என் பெயர் அகல்யா. எனக்கு வயது இருபத்தி மூன்று தான் ஆகிறது. திருமணமாகி எனது கணவரால் நான் அனுபவித்த கசப்பான அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நத்தம் அருகே உள்ள ஒரு குக்கிராமம்தான் எங்களுடைய ஊர். எங்கள் வீடும் ரொம்ப சின்னது. அம்மாவும் அப்பாவும் கூலி வேலை பார்த்தால்தான் தினமும் ஒரு வேளை சாப்பாடு என்பதுதான் எங்கள் குடும்பத்தின் நிலை. கிடைக்கும் எந்த வேலையாக இருந்தாலும் அப்பாவும் அம்மாவும் முகம் சுளிக்காமல் செய்வார்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் நான்கு பேர். நான், அப்பா, அம்மா, தங்கை. குடும்பம் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் என் அப்பா எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் ராணி மாதிரி வளர்க்க வேண்டும் என்று வைராக்கியமாகவே இருந்தார். நாங்கள் சிறு குழந்தையாக இருக்கும்போது தினமும் பக்கத்து ஊர்களுக்கு வேலைக்கு செல்லும்போது என்னையும் தங்கையையும் தோளில் சுமந்து கொண்டுதான் போவார்கள். காரணம், வீட்டில் பார்த்து கொள்ள ஆள் இல்லை. அம்மாவும் உழைத்தால்தான் கஞ்சி கிடைக்கும் என்ற சூழ்நிலை. வேலை செய்யும் இடத்திலேயே எங்களை ஒரு ஓரமாக உட்கார வைத்துவிட்டு அவர்கள் வேலையை கவனிப்பார்கள். இப்படிதான் என் அம்மா அப்பா கல்யாணம் முடித்த நாள் முதலே அவர்களின் வாழ்க்கை ஓடுகிறது. இப்படியே எங்கள் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருந்தது. நானும் எனது தங்கையும் பள்ளி செல்லும் வரை. நாங்க படிக்காதனால தான் இப்படி கூலி வேலை பார்த்து கஷ்டப்படுறோம். என்னோட பிள்ளைங்க வாழ்க்கையும் என்ன மாதிரி ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்பா எங்க ஊர்ல இருந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டாங்க. காலையில எங்களை பள்ளிக்கூடம் அனுப்பிவிட்டு அவங்க கிடைக்கிற வேலைக்கு போவாங்க. சாயங்காலம் நாங்க வீட்டுக்கு வந்த பிறகுதான் அவங்க வருவாங்க. அரசு பள்ளியில படிக்கிறதால பெருசா எந்த செலவும் இல்லை. இருந்தாலும் அம்மா அப்பாவை கஷ்டப்படாம பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் எப்பவும் என்னோட மனசுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இப்படியே எங்களது வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்க அப்பாவின் கவலையும் அதிகமாகிக் கொண்டே போனது. ரெண்டு பெண் குழந்தை, அவங்கள பாதுகாப்பா பார்த்துக்கணும் அப்படின்னு. எனக்கு பதினஞ்சு வயசு ஆனதும் அவங்களோட கவலையும் கஷ்டமும் இன்னும் அதிகமானது. அப்போதான் நானும் ஒரு முடிவுக்கு வந்தேன். என் தங்கை என்னை விட நன்றாகவே படித்தாள். நான் ஒரு வேலைக்கு போனா அம்மா அப்பாவின் சுமையும் குறையும், தங்கையை படிக்கவும் வைக்கலாம் என்று வேலை தேடத் தொடங்கினேன். எங்கள் ஊரில் உள்ள ஒரு நபர் மூலமாக ஈரோட்டில் உள்ள ஒரு காட்டன் மில்லில் தங்கி வேலை பார்க்க பெண்கள் தேவை என்ற தகவலை அறிந்து நானும் அந்த வேலையில் சேர ஈரோடு வந்தேன். வேலை ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தாலும் இதனால் நம் குடும்ப சுமை குறையுமே என்ற எண்ணம் தொடர்ந்து என்னை வேலை செய்ய வைத்தது.
பெண்கள் மட்டும் தங்கும் விடுதி, மூன்று வேளை உணவு, மாதம் பத்தாயிரம் சம்பளம் எனக்கு போதுமாக இருந்தது. இப்படியே ஏழு வருடங்கள் ஓடிப்போனது. எனக்கு இருபத்தி ரெண்டு வயது ஆனது. தங்கையும் பிளஸ் டூ முடித்து கல்லூரி செல்ல காத்திருந்தாள். எனக்கு இருபது வயது ஆனதுமே என் பெற்றோருக்கு அடுத்த கவலை ஆரம்பித்தது. எனது திருமணம் பற்றியதுதான் அது. மகள் நமக்காக இவ்வளவு கஷ்டப்படுகிறாள், அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை அமைத்து தர வேண்டும் என்று சொந்தக்காரர்கள் மூலம் வரன் தேட ஆரம்பித்தார்கள். எனக்கு வரப்போகும் கணவர் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவராகவும் என்னை வேலைக்கு அனுப்பாமல் பார்த்து கொள்ளக்கூடிய நபராகவும் இருக்கணும் என்ற எதிர்பார்ப்போடு எல்லா இடங்களிலும் என்னுடைய ஜாதகத்தை கொடுத்து வரன் தேடினார்கள். ஆறு மாதங்கள் கழித்து எங்கள் ஊரிலிருந்த ஒரு உறவினர் வரம் தேடும் செய்தி அறிந்து என் அப்பாவிடம், அரசனூர் என்ற கிராமத்தில் எங்க சொந்தத்துல ஒரு பையன் இருக்கிறான். அவன் ஐடிஐயில் மெக்கானிக் படிச்சுட்டு டூ வீலர் ஷோரூமில் வேலை பார்க்குறான். நல்ல சம்பளம், அருமையான குடும்பம், பெருசாக வரதட்சணை எல்லாம் கேட்க மாட்டாங்க. அந்த பையனை வேணும்னா உங்கள் பொண்ணுக்கு பார்க்குறீங்களா என்று கேட்க, அப்பாவும் இதையெல்லாம் கேட்டு நல்ல இடமாதான் இருக்கும் என்று அரசனூர் சென்று மாணிக்கத்தின் குடும்பம் பற்றி விசாரித்து பிறகு அவர்கள் வீட்டிலும் பேசி ஜாதகம் பார்த்து பொருத்தமெல்லாம் சரியாக இருக்கவும் பொண்ணுக்கு நல்ல இடத்துல வாழ்க்கை அமைய போகுது, பையன் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், சொந்த வீடு, மகளை வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க என்று சந்தோஷப்பட்டார்கள். திருமணத்துக்கான ஏற்பாடுகள் தொடங்கவும் ஈரோட்டில் வேலையிலிருந்து விலகி வீட்டுக்கு வந்துவிட்டேன். எங்களது திருமணம் பழனிமலை அடிவாரத்தில் குறித்த நாளில் இனிதே நடந்தது. இவ்வளவு நாள் எங்களுக்காக கஷ்டப்பட்ட எங்கள் மகள் இனி அவளுக்கான வாழ்க்கையை வாழப்போகிறாள் என்று அப்பாவும் அம்மாவும் நினைக்க, புகுந்த வீட்டில் கணவருடன் வாழப்போகும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நினைத்து கனவுகளோடு புகுந்த வீடு சென்றேன். எங்கள் வீட்டை விட கணவரின் வீட்டில் எல்லா வசதிகளுமே இருந்தது. மாமியார் என்னை மகளாகவே பார்த்து கொள்வதாக சொன்னார். அதுபோலவே புகுந்த வீட்டில் கணவர், மாமனார், மாமியார் என்னை நன்றாக பார்த்து கொள்ளவே நாட்கள் மகிழ்ச்சியாகவே கடந்து போனது. திருமணமாகி மூன்று மாதங்கள் எப்படி போனது என்பதே தெரியவில்லை. தினமும் அம்மாவும் அப்பாவும் என்னுடன் போனில் பேசுவதால் எல்லா விஷயங்களையும் கேட்டு அவர்களும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருந்தார்கள். மகளுக்கு நல்ல கணவர் அமைந்து விட்டார் என்று பெருமிதம் கொண்டார்கள். இப்படியே மாதங்கள் உருண்டோட திருமணமாகி எட்டு மாதங்கள் ஆனது.
இந்த எட்டு மாதங்களில் நான் ஒருமுறை கூட அம்மா வீட்டுக்கு போகவே இல்லை. ஃபோனில் மட்டுமே பேசுவது வழக்கம். ஆடி மாதம் பிறந்ததும் அப்பா என் கணவருக்கு ஃபோன் போட்டு ஆடி பதினெட்டு வீட்டுக்கு வர சொல்லி சொன்னார். முதலில் கணவர் மாமனார் மாமியாரிடம் கேட்டு சொல்வதாக சொல்லி இணைப்பை துண்டித்தார். இரண்டு நாட்கள் ஆகியும் எந்த பதிலும் இல்லாததால் மீண்டும் அப்பா ஃபோன் செய்தார். அப்போதுதான் என் கணவர் இருவரும் வருகிறோம் என்று சொல்லவும் ஆடிப்பெருக்குக்கான ஏற்பாடுகளை தொடங்கினார் அப்பா. நானும் கணவரும் அன்று பைக்கில் கிளம்பி அம்மா வீட்டுக்கு சென்றோம். திருமணமாகி முதல் மூன்று மாதங்கள் மட்டுமே வீடியோ காலில் என்னை பார்த்த பெற்றோர் அதன் பிறகு நான்கு மாதங்களுக்கு மேலாக என்னை பார்க்கவில்லை. இப்போது வீட்டுக்கு வந்த என்னை பார்த்து முதலில் மூவரும் அதிர்ச்சியானார்கள். காரணம், திருமணமான போது என்னுடைய தோற்றத்திற்கும் இப்போது நான் இருக்கும் நிலையை பார்த்து உடல் மெலிந்து கருத்து போன மகளின் முகத்தில் துளி கூட சந்தோஷம் இல்லாததை பார்த்து எதுவும் சொல்லாமல் போலி புன்னகையோடு உள்ளே அழைத்தார்கள். பிறகு இருவருக்கும் உணவு பரிமாறி அவர்களும் சாப்பிட்டு முடித்து கொஞ்ச நேரம் எங்களை ஓய்வெடுக்க சொல்லிவிட்டு மூவரும் அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று விட்டார்கள். ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து வீடு திரும்பிய அம்மா நான் சோகமாக வாசலில் அமர்ந்திருப்பதையும் என் கணவர் வீட்டினுள் தூங்குவதையும் பார்த்து ஒன்றும் சொல்லவில்லை. கொஞ்ச நேரம் கழித்து கிச்சனில் சமையல் வேலைக்கு உதவுமாறு அழைக்கவே அம்மா சொல்லும் சின்ன சின்ன வேலைகளை கூட என்னால் செய்ய முடியாததை கவனித்த அவர் என் அருகில் வந்து, உனக்கு என்ன பிரச்சனைகள், ஏன் இப்படி இருக்க என்று கேட்டதும் எனக்கு வார்த்தைகள் வரவில்லை. பதிலாக கண்களில் கண்ணீர் மட்டுமே வந்தது. பிறகு என் புகுந்த வீட்டில் நடந்த எதையும் அம்மாவிடம் எப்படி சொல்வதென்று தெரியாமல், அம்மா அவர் கூட நான் இப்ப போகல, ஒரு வாரம் உங்க கூட இங்கேயே இருக்கேன், ப்ளீஸ்மா என்னை அனுப்பாதீங்க என்று கதறிவிட்டேன். மாலையானதும் என் கணவர் அவர் வீட்டுக்கு போக கிளம்பு அகல்யா போகலாம் என்ற போது அம்மா குறுக்கிட்டு, எங்க பொண்ணு இப்பதான் எங்க வீட்டுக்கு வந்திருக்கா, உடம்பு ரொம்ப பலவீனமா இருக்கா, ஒரு வாரம் தங்கிட்டு வரட்டுமே என்று சற்று கோபமாக கூறவே அவர் எதுவும் பேசாமல், சரி பிறகு நான் வந்து அகல்யாவை கூட்டிட்டு போறேன் என்று சொல்லி கிளம்பிவிட்டார். பிறகு அம்மா என்னை தனியாக அழைத்து வந்து, என்னாச்சு அகல், ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்க, மாமனார் மாமியார் கொடுமைப்படுத்துறாங்களா, இல்லை உன்னோட புருஷன் உன்னை சரியா பார்த்துக்கலையா என்ற கேள்விகளாக அடுக்க நான் என் உடம்பில் உள்ள காயங்களை அம்மாவிடம் காட்ட அதை பார்த்த அம்மா பதறி துடித்து அழுதாள். காரணம், என் உடல் முழுவதும் பற்களால் கடித்த காயங்கள். என்னடி இது, மாப்பிள இப்படி ஒரு காம வெறி பிடிச்ச மனுஷனா உன்னை இப்படி பண்ணி வச்சிருக்கானே, கடவுளே, பார்த்து பார்த்து வளர்த்த என் மகளுக்கா இந்த நிலைமை என்று கண்ணீர் விட்டார். வெளியில் இருக்கும் தன் கணவரிடம் இதை எப்படி சொல்வதென்று புலம்பும் போதுதான் நான் எனக்கு நடந்த கொடுமையை அம்மாவிடம் சொன்னேன். என் கணவர் ஒரு நாள் கூட என்னுடன் இருந்ததில்லை. ஆனால் அவரின் நண்பர்கள் நான்கு பேரை அழைத்து வந்து மனைவி என்று கூட பார்க்காமல் அவர்களுக்கு என்னை விருந்தாக்கினார். என்னை பலவந்தமாக கற்பழிக்க வைத்தார். இந்த செய்தியை கேட்ட அம்மா, கட்டின கணவனே இப்படி ஒரு கொடூரத்தை செஞ்சிருக்கானே என்று மார்பில் அடித்துக்கொண்டு கதற, வெளியே இருந்த அப்பா அறைக்குள் வந்து அம்மாவிடம் ஏன் இப்படி அழுகிறாய் என்று கேட்க அவரும் அதிர்ந்து போனார். உறவினர் மூலம் கிடைத்த வரன் நல்ல குடும்பம் என்றுதானே பெண்ணை கொடுத்தோம், அவன் இப்படி ஒரு அரக்கனாக இருந்திருக்கிறானே என்று புலம்பும் போதுதான் நான் என் கணவரின் செல்போனை அவர்களிடம் கொடுத்தேன். என் கணவரின் மொபைலில் தான் அனைத்து ஆதாரங்களும் இருக்கிறது என்பதால் அவர் கிளம்பும்போது அவருக்கு தெரியாமல் அதை மறைத்து வைத்து விட்டேன். பிறகு அவரின் மொபைலில் உள்ள வாட்ஸ்அப் குரூப்பில் இவர்கள் செய்யும் அட்டூழியங்களை பார்க்கும்போதுதான் இவன் எவ்வளவு கேவலமானவன் என்பது பெற்றோருக்கு புரிந்தது. வாட்ஸ்அப் குரூப்பில் என்னுடைய வீடியோக்களை பகிர்ந்து பேரம் பேசி இருப்பது மட்டுமல்லாமல் என்னை கற்பழித்த அந்த கயவர்களின் அப்பாவி மனைவிகளையும் இவர்கள் விபச்சாரத்துக்கு பயன்படுத்தி இருப்பது தெரிய வந்தது. இதையே தன் கணவனும் நண்பர்களும் முழு நேர வேலையாக செய்து வருகிறார்கள். முதல் முறை என் கணவன் அவனுடைய நண்பர்களுடன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் செய்ய சொல்வதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த நான், எதுக்காக இப்படி பேசுறீங்க என்று கேட்டதுக்கு, என்னால் உனக்கு ஒரு குழந்தைய கொடுக்கக்கூடிய தகுதி இல்லை, ஆனால் நமக்கு குழந்தை இல்லை என்றால் எல்லோரும் கேள்வி கேட்பார்கள். என் நண்பர்கள் மூலம் அது நடந்தால் எனக்கு ஆண்மை குறைவு இருப்பது யாருக்கும் தெரியாது என்றார். எனக்கு இதெல்லாம் துளி கூட இஷ்டமில்லை என்று விட்டுவிடுங்கள் என்று சண்டையிட்டேன். எங்களுக்குள் வாக்குவாதம் நடக்கும்போது கதவு தட்டும் சத்தம் கேட்டு அவர் போய் திறக்க அந்த நான்கு நபர்கள் உள்ளே வந்து கதவை மூடிவிட்டு நேராக நான் இருந்த அறைக்குள் நுழைந்தார்கள். நான் அவர்களிடமும் சண்டையிட்டு கூச்சல் போட்டேன். ஐந்து பேரும் சேர்ந்து என்னை கட்டிலில் தள்ளி கை கால்களை கட்டிலுடன் சேர்த்து கட்டிவிட்டு வாயில் துணி வைத்து அடைத்து ஒருவர் மாற்றி ஒருவர் என்னை வலுக்கட்டாயமாக கற்பழித்தார்கள். இதை போட்டோவும் வீடியோக்களுமாக பதிவு செய்ததோடு என் கணவரிடம் பணம் கொடுத்துவிட்டு, இன்னும் நிறைய கஸ்டமர் இருக்காங்க, நிறைய பணத்தோடு வர்றோம் என்று சொல்லி சென்றார்கள். இதையெல்லாம் அப்பா அம்மா கேட்டுவிட்டு, இதை முன்னாடியே எங்ககிட்ட சொல்லியிருக்கலாமே என்று கேட்க, அம்மா இதையெல்லாமே என்னோட மாமனார் மாமியாருக்கு தெரிஞ்சுதான் நடந்துச்சு. அவங்க இந்த விஷயத்தை வெளியில சொன்னா உன்னோட குடும்பத்தில் உள்ள ரெண்டு பேரையும் கொன்று புதைச்சிட்டு உன்னோட தங்கச்சியை ரெட் லைட் ஏரியாவில் வித்துருவோன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் எனக்கு ஜூஸில் தூக்க மருந்து கலந்து கொடுத்து தான் இந்த வேலையை பயமில்லாமல் பார்த்தாங்க. சரி, நம்ம பொண்ணு கூட இவன் ரெண்டு மாதம் சந்தோஷமாக தானே இருந்தான், பிறகு ஏன் என்று யோசிக்கும் போதுதான் அடுத்த உண்மையை சொன்னேன். மாணிக்கத்தின் வெளித்தோற்றம் மட்டுமே ஒரு ஆண், ஆனால் அவனின் செயற்பாடுகள் எல்லாமே அப்படி இல்லை. திருமணமாகி ஒரு முறை கூட அவன் என் அருகில் படுத்தது கூட இல்லை. ஒரு திருநங்கைக்கான அறிகுறிகள் அனைத்தும் இருந்தது என்பதுதான் அது. இவனுக்கு இப்படி ஒரு முகம் இருப்பதை அவனும் அவனது பெற்றோரும் வெளியில் தெரியாமல் மறைத்து திருமணம் செய்ததுதான் கொடுமையின் உச்சம். இதையெல்லாம் கேட்ட அப்பாவும் அம்மாவும் மாணிக்கத்தின் வீட்டுக்கு நியாயம் கேட்க சென்றபோது அங்கிருந்த மாமனாரும் மாமியாரும், உங்க பொண்ணுதான் நடத்த கெட்டவ, எங்க பையன் அப்படியெல்லாம் இல்லை என்று சொல்லி அடித்து துரத்தவே இந்த விஷயம் எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. பிறகு ஊர் பஞ்சாயத்தில் இது பற்றி பேசியும் நியாயம் கிடைக்காததால் மனமுடைந்த நான் பூச்சி மருந்து குடித்து தற்கொலை முயற்சி செய்தேன். என்னை அரசு மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை கொடுத்தார்கள். உடனே மருத்துவர்கள் போலீசில் புகார் அளிக்கவும் அவர்களின் விசாரணையில் கணவனின் கொடூரங்கள் வெளிவந்து எஃப்ஐஆர் பதிவு செய்து அவனையும் கூட்டாளிகளையும் கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். மாமனார் மாமியார் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. காரணம் போதியளவு ஆதாரங்கள் இல்லை என்பதுதான். ஆனால் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை நான் சாகும் வரை மறக்க முடியாத ஒன்று. உங்க அம்மா அப்பாவால பெருசா என்ன வரதட்சணை கொடுக்க முடியும்? நீ இந்த தொழில்ல உன்னோட உடம்ப வச்சு பல ஆயிரங்களை சம்பாதிக்கலாம், நீ வேலைக்கே போகாம என்று. எனக்கு நடந்தது போன்ற கொடுமை வேற எந்த ஒரு பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது என்று நினைத்து இதை நான் பல சேனல்களில் நேர்காணல் மூலம் தெரியப்படுத்தி இருக்கிறேன்.
இன்றைய காலகட்டத்தில் பெண்களை படிக்க வைத்து நல்ல உத்தியோகத்தில் அமர வைக்கக்கூடிய பெற்றோர் தன் பெண்ணுக்கு வரக்கூடிய கணவன் நல்ல வேலையில் இருக்க வேண்டும், மாதம் கை நிறைய சம்பாதிக்க வேண்டும், சொந்த வீடு இருக்க வேண்டும், கார் இருக்க வேண்டும், இது போன்ற ஆடம்பரமான விஷயங்களையும் மட்டுமே பார்க்கிறார்கள். ஒரு பெண் நிம்மதியாக வாழ்வதற்கு நல்ல துணை அமைந்துவிட்டால் போதும். பணம், காசு, சொத்து எல்லாமே அதன் பிறகு சம்பாதித்து விடலாம். நல்ல துணை என்பது ஒவ்வொரு பெண்ணுக்குமே வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கான முக்கியமான ஒரு விஷயம். கணவனின் உண்மை முகத்தை நன்கு அறிந்து பிறகு திருமணம் செய்து கொடுப்பதுதான் நல்லது. புகுந்த வீடு போனாலும் தன் மகள் எப்படி இருக்கிறாள் என்பதை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டிய பொறுப்பும் கூடுதலாக பெற்றோருக்கு இந்த சூழ்நிலையில் உள்ளது என்பதை மறுக்க முடியாத உண்மை. இது கதையல்ல, ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் அவள் அனுபவித்த சொல்ல முடியாத துயரங்கள். இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையில இந்த மாதிரி நடக்க கூடாது என்பதற்காக அவங்க சொன்ன விஷயங்களை கதையா பதிவிட்டிருக்கேன். இதை படிச்சுட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்கறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் அப்டேட் பண்ணுங்க. அண்ட் உங்களோட நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த பயனுள்ள பதிவில் சந்திக்கலாம். நன்றி.